பாலகுமாரன் ஐயாவோட விசிறி சாமியார்னு ஒரு புக்கு கிடச்சிது. அது அன்றைக்கி நைட்டு பத்து மணிக்கு தருமபுரியில் வந்து படிச்சுட்டு அது எடுத்து நைட்டு வீட்டுக்கு வந்தால் கூட ரூ ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். நாங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அந்த புக்கை எடுத்து படிக்க ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு பக்கம் என்னால் படிக்கவே முடியல. சாதாரண பஸ்ஸில் போகும்போது மெடிக்கல் ட்ரிப்பு தானே, நான் ஆனந்த விகடன், குமுதம், ஜூனியர் விகடன் இந்த மாதிரி தான் ஒன்று கையில் வச்சுருப்பேன். இல்லை ஏதாவது சினிமா பாட்டு முன்னு முந்துட்டே போயிட்டு இருவாங்க பஸ்ஸில் சும்மா உட்காந்துருக்குது. ஆனால் இந்த புக்கு கிடச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு பக்கம் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு டஃப்பாக இருந்தது. அப்புறம் திருப்பி ரெண்டாவது வாட்டி படிக்க ஆரம்பித்தா என்னமோ தெரியல, அப்படி ஒரு இழு ஈர்ப்பு வந்தது எனக்கு. அந்த புக்கை முடிச்சுட்டு மணியை பார்க்குறேன், மணி ஒன்றரை மணி. கையோ ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் அந்த புக்கை படிச்சிருப்பேன். கையோடு என்ன பண்ண, மறுநாள் வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி கரெக்டாக திருவண்ணாமலை டியூட்டி. அதுக்கு முன்னாடி வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு போவேன். ஆன் டியூட்டியில் இப்போ கையில் ரெப்ரசன்டேட்டிவ் பேக் இருக்கும். இப்போ போய் வேறு எங்கேயும் போக தெரியாது எனக்கு.